பிதாவாகிய தேவனின் அனாதி தீர்மானத்தின்படியே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கின்ற தேவ ஆட்டுக்குட்டியாக, சகல ஜனங்களின் பாவ நிவாரண பலியாக கல்வாரி மேட்டிலே சிலுவையில் தொங்கினார் இயேசுநாதர். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்கின்ற தீர்க்க தரிசன வாக்கின்படியே இரண்டு குற்றவாளிகளின் மத்தியிலே குற்றம் செய்யாத இயேசு அந்த கேடடைந்தவராக, முகத்திலே துப்பப்பட்டவராக, முள்முடி சூட்டப்பட்டவராக, சரீரமெல்லாம் வாரினால் அடிக்கப்பட்டவராக, இரத்தம் சிந்த சிந்த சிலுவையில் தொங்கினார் இயேசு. இயேசுவின் இறுதி வார்த்தைகளை கேட்பதற்காக சிலுவையின் அடிவாரத்திலும் அதன் பக்கத்திலும் பலர் ஆவலோடு காத்திருந்த வேளையிலே இயேசு ஏழு வார்த்தைகளை கடைசியாக பேசினார். இந்த ஏழு வார்த்தைகள் என்னவென்று நம் எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் ஒரு ஒரு வார்த்தைக்கு பின்னணியில் எவ்வளவு ஆழமான சத்தியங்கள் இருக்கின்றது என்பது பற்றி நாம் இன்னும் ஆழமாக கற்றுக்கொள்ளலாம். இயேசுவின் அன்பை நினைத்து பார்ப்போம். இந்த பதிவில் இயேசு பேசிய மூன்றாவது வார்த்தை என்ன? ஏன் இயேசு அப்படி கூறினார்? எதற்காக கூறினார்? அதன் அர்த்தங்கள் என்ன என்று விரிவாக பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஏழு வார்த்தைகளில் மூன்றாவதாக இயேசு பேசிய வார்த்தை யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் காணப்படுகின்றது. இயேசு சிலுவையின் அருகே அவரது தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிலேயோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தனக்கு அன்பாக இருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாக ஏற்றுக்கொண்டான். இயேசு பேசிய கடைசி ஏழு வார்த்தைகளை சிலுவையில் மலர்ந்த ஏழு பூக்களாக நாம் வர்ணிக்கலாம். இயேசு பேசிய முதல் வார்த்தை மன்னிப்பு. இயேசு பேசிய இரண்டாம் வார்த்தை இரட்சிப்பு. சிலுவையில் மலர்ந்த ஏழு பூக்களில் மூன்றாவது பூ பராமரிப்பு. இயேசு பேசிய மூன்றாவது வார்த்தை பராமரிப்பை வெளிப்படுத்துகின்றது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கின்ற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று யோவான் பதினைந்து பதிமூணு சொல்கின்றது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து கூறிய வார்த்தைகளை நாம் தியானிக்கும் போது அவருடைய மாபெரும் அன்பை நம்மால் உணர முடிகின்றது. அவர் தம்முடைய சிநேகிதருக்காக மாத்திரமல்ல, தம்மை பகைத்தவர்களுக்காகவும் மரித்தார் என்று பார்க்கின்றோம். நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று ரோமர் ஐந்து எட்டு சொல்கின்றதல்லவா? இயேசு கிறிஸ்து தனது முப்பதாவது வயதில் யோவான் ஸ்நானகனிடம் ஞான ஸ்நானம் பெற்றார். மூன்று ஆண்டுகள் ஊழியம் செய்தார். இந்த பூமியில் ஏறத்தாழ முப்பத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்தார். தம்முடைய பெற்றோர்களுடன் இயேசு கிறிஸ்து மூன்று முறை மட்டுமே பேசியதை நாம் வேதாகமத்தில் பார்க்க முடிகின்றது. அதிலும் குறிப்பாக அவர் தனது தாயாருடன் மூன்று முறை மட்டுமே பேசியுள்ளார். முதலில் லூக்கா ரெண்டு நாற்பத்தி ஒன்பதில், அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார். இரண்டாவது யோவான் ரெண்டு நாலு, அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். மூன்றாவதாக யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறில் தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார்.
சரி, கிரேக்க மொழியின் பின்னணியில் இயேசு சிலுவையில் பேசிய மூன்றாவது வார்த்தை பற்றி தியானிக்கலாம். முதலில் ஸ்திரீயே என்கின்ற சொல். தமிழ் வேதாகமத்தில் ஸ்திரீயே என்று எழுதப்பட்ட வார்த்தையை வைத்து மரியாளை குறைவாக பார்க்கக்கூடாது. அதே சமயத்தில் இந்த மரியாள் கடவுளும் இல்லை, அவர்கள் ஒரு மனுஷிதான். மரியாள் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு ஒரு பாத்திரமாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவள். கிரேக்க மொழியில் ஸ்திரீயே என்கின்ற வார்த்தை குணாய் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிச்சொல் குணே என்பதாகும். இந்த குணே என்பதற்கு பெண் என்று அர்த்தம். அனைத்து வயதுடைய பெண்களையும் இந்த வார்த்தை குறிப்பிடும். ஆகவே இது மரியாதை குறைவான வார்த்தை இல்லாமல் மிகவும் கனத்துக்குரிய வார்த்தையாகவே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது அதோ உன் மகன். அதோ என்கிற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தை இடே என்பதாகும். இதன் அர்த்தம் இதோ பார், ஒன்றை குறிப்பிட்டு காண்பித்தல், ஒன்றை அறிமுகம் செய்தல், இங்கே என்பதாகும். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து தமது தாயாரிடம் இதோ பாரும் என்று யோவானை குறிப்பிட்டு காண்பித்து உன் மகன் என்றார். உன் மகன் என்ற வார்த்தைக்குள் அடங்கும் கிறிஸ்துவின் செய்தி என்னவென்றால், மனுக்குலத்தின் பாவத்தை மீட்க இந்த பூமியில் இயேசுவாகிய இரட்சகராகிய நான் மனிதனாக வந்து முப்பது ஆண்டுகள் குடும்பத்துடன் இருந்து மூன்று ஆண்டுகள் ஊழியம் செய்துவிட்டு பூமியில் வாழும் வாழப்போகும் அனைத்து மனிதர்களுக்காக, அவர்களின் பாவத்துக்காக நான் என்னுடைய இரத்தத்தை சிந்தி அவர்களுக்கு இப்பொழுது மன்னிப்பு கிடைத்துள்ளது. என் வேலை முடிந்துவிட்டது. இனியும் நான் பூமிக்குரிய வாழ்வில் இருக்கப் போவது கிடையாது. ஆகவே யோவானாகிய என் அன்பின் சீஷன் என்னுடைய இடத்திலிருந்து பூமிக்குரிய ஆதரவை உமக்கு தருவார். அவரே இனி உம்மை பராமரிப்பார் என்கின்ற செய்தியாகவே ஸ்திரீயே அதோ உன் மகன் என்கின்ற வார்த்தை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது அதோ உன் தாய். தாய் என்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தை மேட்டேர் என்பதாகும். தனது அன்பின் சீஷனாகிய யோவானுக்கு இயேசு கொடுத்த கட்டளை, யோவானே அதோ பார், அவர்களை பார், அவர்தான் என் தாய். நான் பூமியை விட்டு சென்ற பின்பு எனது தாயை உனது தாயாக ஏற்றுக்கொண்டு அவர்களை கடைசி வரை பராமரிக்க வேண்டும் என்கின்ற செய்தியாக அதோ உன் தாய் என்று கூறினார். யோவானும் அந்த நிமிடமே இயேசுவின் தாய் மரியாளை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டார். இதோ என் தாசன், என் தாசன் ஞானமாக நடப்பார் என்று ஏசாயா ஐம்பத்தி இரண்டு பதிமூணு சொல்கின்றது போல தனது கடைசி நிமிஷத்திலும் இயேசு மிகவும் பொறுப்புள்ளவராக தம்முடைய பூமிக்குரிய தாயாரை சரியான பராமரிப்பில் தம்முடைய அன்பின் சீஷனிடம் ஒப்பு கொடுத்ததன் மூலம் இயேசு எவ்வளவு ஞானமுள்ளவராக இருந்தார் என்கிற ஏசாயாவின் தீர்க்க தரிசனமும் நிறைவேறியது என்று பார்க்கின்றோம். நம்மை சுற்றிலும் நன்மைகள் நடக்கும்போது ஏராளமான மக்களும் சொந்தங்களும் நண்பர்களும் நம்மை சூழ்ந்து இருப்பார்கள். ஆனால் நமக்கு எதிர்பாராத விதமாக சோதனைகளும் வேதனைகளும் சம்பவிக்கும் போதுதான் பலரும் நம்மை விட்டு தூரமாக ஓடி போய்விடுவார்கள். உண்மையான நண்பனை, சொந்தங்களை, மக்களை எப்படி கண்டுபிடிக்கலாம் என்றால், உண்மையானவர்கள் நமக்கு பிரச்சனை வரும்போது நமக்கு உறுதுணையாக நிற்பதை நாம் பார்க்க முடியும். நமது கால்களை வாரிவிடும் நண்பர்களும் உண்டு, நமது கரங்களை தாங்கும் நண்பர்களும் உண்டு.
மூன்றரை ஆண்டுகளாக இயேசுவை சுற்றி அவ்வளவு கூட்டம். ஆனால் இயேசு கைது செய்யப்பட்ட போதோ சீஷர்களை தப்பிச்சா போதுண்டா என்று தலை தெறிக்க ஓடிவிட்டனர். வீரவசனம் பேசும் துடுக்குடையவராகிய பேதுரு கூட ஒளிந்து கொண்டு தூரத்தில் இருந்துதான் பார்த்தார். பட்டணங்களுக்கு சென்று வியாதியஸ்தர்களை சுகமாக்கி அசுத்த ஆவிகளை துரத்திவிட்டு முற்காலத்தில் மகிழ்ச்சியோடு திரும்பி வந்து அறிக்கை சமர்ப்பித்த சீஷர்கள், உமக்காக நாங்கள் முன்வந்து நிற்போம் ஆண்டவரே என்று வீரவசனம் பேசிய சீஷர்கள் இப்பொழுது சிலுவை அண்டையில் காணப்படவில்லை. தூரத்தில் ஒளிந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் பஸ்கா விருந்தின் போது இயேசுநாதரின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த சகோதரனைப் போல தமது அன்பை இயேசுவோடு பகிர்ந்த அன்பின் சீஷன் யோவான் மட்டுமே சிலுவையின் அண்டையில் நிற்கின்றார். ஆம், அன்பு மட்டுமே துன்பத்திலும் துணை நிற்கும். அன்பு இல்லாதவனிடத்தில் இருப்பது ஓசை எழுப்புகின்ற வெறும் பாத்திரம் போன்ற வார்த்தைகள் மட்டும்தான். அன்பு இல்லாதவனிடத்தில் என்னதான் இருந்தாலும் அவை ஒன்றுக்கும் உதவாது. ஆனால் அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும். அன்பு பிரச்சனை வேளையில் நான் இருக்கின்றேன் என்று முன்வந்து உறுதுணையாக நிற்கும். அன்பு ஒரு காலும் கைவிடாது. அன்பு ஒரு காலும் ஒழியாது. இந்த யோவானுடன் இயேசுவின் தாயாரும் சில ஸ்திரீகளும் நின்றனர் என்று பார்க்கின்றோம். ஒரு தாய்க்கு தான் சுமந்து பெற்ற மகன் தனது கண் முன்பாகவே இரத்தம் சிந்த சிந்த அடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அலங்கோலமாக சிலுவையில் தொங்கி தனது உயிரை விடப்போகும் காட்சியை பார்க்கும்போது ஒரு தாய்க்கு எப்படி இருந்திருக்கும்? பொதுவாக பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளையை யாராவது அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு அறை அறைந்தாலே அவர்களை சும்மா விடமாட்டார்கள் அல்லவா? இங்கு மரியாளின் உள்ளம் எப்படி இருந்திருக்கும்? மரியாள் இரத்த கண்ணீரே வடித்திருப்பார்கள் அல்லவா? சிமியோன் கூறிய தீர்க்க தரிசனம் நிறைவேறியதை பார்க்கின்றோம். பட்டயத்தால் தனது ஆத்துமா குத்தப்பட்டவளாக சிலுவையின் பக்கத்தில் இருதயம் உடைந்தவளாக கதறிக்கொண்டிருக்கின்றாள். தனக்கும் தனது மகனுக்கும் இடையே நடந்த அனுபவங்களை தன் மனத்திரையிலே நோக்கினவளாக அங்கலாய்ப்போடு இயேசுவை பார்க்கின்றாள் மரியாள். மரியாள் தன் கணவன் யோசேப்பை இழந்து விதவையாகிவிட்டாள். இயேசுதான் இனி நம்மை பார்த்து கொள்ளப் போகின்றார், நம்மை பராமரிக்கப் போகின்றார், நம்மை காப்பாற்றப் போகின்றார் என்று நினைத்து நம்பின அவள் சிலுவையில் மரண வேதனை அடைந்து மரிக்கப் போகின்றார் என்று பார்க்கும்போது அவள் உள்ளம் எப்படி துடித்திருக்கும்? இனி நான் என்ன செய்ய போகின்றேன் என்று எனக்கு தெரியவில்லையே என்று விசாரத்தோட மரியாள் சிலுவை அண்டையில் நிற்கின்றாள். பொதுவாக ஒரு தாயோ அல்லது தகப்பனோ மரண தருவாயில் இருக்கும்போது கடைசியாக நம்மிடம் என்ன கூறப்போகின்றார்கள் என்று கேட்பதற்காக பிள்ளைகள் பெற்றோர் அண்டையில் காத்திருப்பதுதான் உலக இயல்பு. ஆனால் பெற்றெடுத்த பிள்ளை மரிக்கப் போவதை அவர்களுக்கு அருகில் நின்று பார்க்கும் ஒரு தாய்க்கு எப்படி இருந்திருக்கும்? இங்கு மரியாள் இயேசுவின் கடைசி நேரத்தில் மரிப்பதற்கு முன்பாக ஏதாகிலும் தன்னை குறித்து பேச மாட்டாரா, நம்மை பற்றி ஏதாவது சொல்ல மாட்டாரா என்கிற ஆர்வத்தோடு அங்கே காத்து நிற்கின்றாள் மரியாள். இயேசு முதலில் பாவிகளுக்காக பிதாவிடம் வேண்டுகின்றார். குற்றவாளிக்கு வாக்குறுதி அளித்தார். அதற்கடுத்ததாக தன்னோடு பிதாவின் ஊழியத்தில் பங்கு பெற்ற தன்னை உண்மையாக நேசித்த ஸ்திரீகளோடு தனக்கு மிகவும் அன்பான தாயாகிய மரியாளும் நிற்பதை பார்க்கின்றார். பனிரெண்டு சீஷர்களுக்குள் ஒருவன் மறுதலித்தான். மூன்று சீஷர்கள் அவருக்கு நெருக்கமாக இருந்தனர். ஆனால் தனது மரண வேளையில் ஒரு சீஷன் மட்டுமே சிலுவை அண்டையில் நிற்கின்றார். தனது தாயை பார்த்த இயேசு, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்று கூறி கஞ்சாடையாக யோவானை காண்பிக்கின்றார். யோவானை பார்த்து, அதோ உன் தாய் என்று மரியாளை கஞ்சாடையாக காட்டினார். தேவனிடம் இருந்து மோசே கொடுத்த பத்து கற்பனைகளில் முதல் கற்பனை, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, மரியாதை கொடுப்பாயாக, கீழ்ப்படிவாயாக, கடைசி வரை அவர்களை பராமரிப்பாயாக என்பதுதான். நீதிமொழிகள் புஸ்தகம் முழுவதும் தகப்பனையும் தாயையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கின்ற பல அறிவுரைகளும் எச்சரிப்புகளும் உள்ளது. கிறிஸ்தவர்கள் நிச்சயம் அதை படித்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அநேகர் நல்ல நிலைமையில் இருக்கும்போது, மகிழ்ச்சியுடன் இருக்கும்போது தங்கள் பெற்றோரை கொஞ்சம் கவனிப்பார்கள். ஆனால் அவர்கள் முதுமையடையும் போதும், கஷ்டப்படும் போதும், வியாதிப்பட்டு வேதனைப்படும் போதும் தன் தாயையும் தகப்பனையும் பார்த்து அவர்களது இருதயத்தை ஊடுருவி செல்லும் கடுமையான வார்த்தைகளை கூறிவிடுகின்றனர். தங்களின் சொந்த தகப்பனையும் தாயையும் மறந்து விடுகிறவர்களும் புறக்கணித்து விடுகின்றவர்களும் இந்த உலகத்தில் அநேகம் பேருண்டு. ஆனால் இங்கே இயேசு மிகுந்த வேதனைகளோடு சிலுவையில் தொங்கின போதும் கூட தன்னை பெற்றெடுத்தவளை மறக்கவில்லை. அவரது இறுதி வேளை நெருங்கிக் கொண்டிருந்த போது உள்ளம் நொந்தவளாக, ஏக்கத்தோடு, கவலையோடு இனி என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த தனது தாயை நினைக்கவும் நோக்கி பார்க்கவும் இயேசு தவறவில்லை. மனித குமாரனாக பிறந்து வாழ்ந்த இயேசு இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாவற்றையும் எந்த குறைவுமின்றி செய்து முடித்தார். அதே வேளையில் தான் மரிப்பதற்கு முன்பாக தன் தாய்க்கு ஒரு அடைக்கலமும் ஆதரவும் பராமரிப்பும் அளிக்க வேண்டும் என்று விரும்பியதோடு அதை நிறைவேற்றவும் இயேசு தவறிவிடவில்லை. ஆம், கரிசனை உடையவர் நம் கிறிஸ்து. தனது இறுதி வேளை வரை தன்னை விட்டு பிரிந்து செல்லாத அன்பின் சீஷனாகிய யோவானை மரியாளை தனது சொந்த தாயைப் போல அவன் நேசிக்கவும், அவன் ஆதரிக்கவும், அவன் காப்பாற்றவும், அவன் அவர்களை பராமரிக்கவும் செய்வான் என்பதை அறிந்து தனது தாயை யோவானிடத்தில் ஒப்படைத்து ஒரு மகனாக தனது கடமையை நிறைவேற்றினார் இயேசு. இயேசு எப்படிப்பட்டவராக, எப்படிப்பட்ட பிள்ளையாக இருந்தார் என்று சற்று விரிவாக பார்க்கலாம். முதலில் இயேசு தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுகின்ற பிள்ளை. லூக்கா ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தில் தீர்க்க தரிசனத்தின்படியே மரியாளின் ஆத்துமாவை உருவ குத்தும்படியாக சிலுவையின் காட்சி நடக்கின்றது. அந்த வேதனைக்கு ஆறுதலாகத்தான் இயேசு தனது மூன்றாவது வார்த்தையை பேசினார்.
இதிலிருந்து இயேசு தன் தாயை பராமரிக்கும் பிள்ளை என்பதை இந்த உலகிற்கு போதித்தார். இரண்டாவது, இயேசு பெற்றோரை கனம் பண்ணும் பிள்ளை. இயேசு தேவகுமாரனாகவும் மனுஷகுமாரனாகவும் உலகிற்கு வந்தவர். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் பெற்றோரை கனம் பண்ணும் பிள்ளையாக வாழ்ந்தார். இன்று இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசு முன்மாதிரியாக திகழ்ந்தார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கின்ற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருக்க உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு என்று யாத்திராகமம் இருபது பனிரெண்டிலும், உனக்கு நன்மை உண்டாயிருக்க பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருக்க உன் பெற்றோர்களை கனம் பண்ணு என்று எபேசியர் ஆறு ரெண்டிலும், மேலும் எபேசியர் ஆறு மூணு, லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ஒன்னு வசனங்களை நமக்கு உபதேசமாக அறிவுரையாக கொடுத்தவர் தம் வாழ்க்கை முழுவதிலும் அதை நிறைவேற்றி நமக்கு ஒரு முன்மாதிரியாக இயேசு இருக்கின்றார். மூன்றாவதாக, இயேசு உபத்திரவத்திலும் உத்திரவாதமுள்ள பிள்ளை. இயேசு தனது கடைசி நிமிடத்தில் கூட தனது தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்து முடித்தார். இதிலிருந்து இயேசு நமக்கு போதிப்பது என்னவென்றால், நம்முடைய ஜீவியத்தில் எத்தனை உபத்திரவங்கள் இருந்தாலும் நாம் உத்தமமான பிள்ளையாக, உத்தரவாதமுள்ள பிள்ளையாக நமது தாய் தந்தையை போஷித்து அன்புடன் அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர்களை பராமரித்து காப்பாற்ற வேண்டும் என்று கர்த்தர் போதிக்கின்றார். நான்காவதாக, இயேசு ஞானமுள்ள பிள்ளை. ஆண்டவர் தன் தாயை யோவானிடம் ஒப்படைக்கின்ற இந்த காட்சியில் தம்மை ஞானமுள்ள பிள்ளையாக வெளிப்படுத்துகின்றார். ஏனென்றால் இயேசுவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி முன்னதாகவே இவர் ஞானமுள்ள பிள்ளை என்று ஏசாயா ஐம்பத்தி இரண்டு பதிமூனில் குறிப்பிட்டுள்ளார். ஐந்தாவதாக, இயேசு உறவுகளை உதறி தள்ளாத பிள்ளை. முழு வேதாகமத்திலும் தன் உறவினர்களோடு உள்ள உறவை சரியாக செயல்படுத்தியவர்கள் தேவனால் அபரிவிதமாக ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளனர். உதாரணம் யோசேப்பு. தன் உடன் பிறப்புகளோடு யோசேப்பு நடந்து கொண்ட அன்பும் அவர்களை போஷித்து பராமரித்து கொண்ட விதமும் பெற்றோர்களுக்கு அவர் செய்த கடமையையும் பற்றி நாம் இன்றும் கூட பேசுகின்றோம் அல்லவா? இந்த யோசேப்பு இயேசுவுக்கு ஒரு நிழல். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தராக இருந்தாலும் பூமிக்குரிய உறவுகளை உதறி தள்ளிவிடவில்லை. இயேசுவின் இந்த மூன்றாவது வார்த்தையிலிருந்து இயேசு எப்படிப்பட்ட பிள்ளையாக இருந்தார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. நாமும் நமது பெற்றோரை கனம் பண்ண வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவர்களின் கடைசி காலத்தில் அவர்களை ஆதரிக்க வேண்டும், அவர்களை போஷிக்க வேண்டும், அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும், பெற்றோரிடம் அன்பு காட்ட வேண்டும், பெற்றோர்களை கடைசி வரை பராமரிக்க வேண்டும் என்பதை இயேசுவின் இந்த மூன்றாவது வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. எபேசியர் ஆறு ரெண்டின் படி இந்த பூமியில் நமக்கு நன்மை உண்டாயிருக்கவும் நமது வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் நாம் நமது தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவோம். அவர்களை பார்த்து உனக்கெல்லாம் என்ன தெரியும், உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, கொஞ்சம் சும்மா இருங்க என்று அவர்களை கேலி செய்யாமல், அவர்களின் முதுமை காலத்தில் அவர்களை ஒதுக்கி வைக்காமல், அவர்களிடம் அன்பு காட்டி அவர்களை அரவணைத்து இயேசுவை போல நம் பெற்றோரை கடைசி வரை பராமரிப்போம். அவர்கள் நம்மை பெற்றெடுத்தவர்கள், நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் யோசிப்பவர்கள் அவர்கள். நம் தாய்க்கும் தகப்பனுக்கும் உரிய கனத்தை இப்பொழுதும் எப்பொழுதும் நாம் கொடுக்க தவறிவிடக்கூடாது.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதுவே சிலுவையில் இயேசு பேசிய மூன்றாவது வார்த்தையின் ஆழமான சத்தியம். அடுத்த பதிவில் நான்காவது வார்த்தை பற்றி பார்க்கலாம். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் மற்ற மத நண்பர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். இயேசு பேசிய முதல் வார்த்தை வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.